பெண்கள் வந்து மாதுளம்பழம் தினம் ஒரு பழம் சாப்பிட்டாங்கன்னா கர்ப்பப்பையில் உள்ள கோளாறுகள் தீர்ந்து குழந்தை செல்வம் கிடைக்கும். இன்னொன்று மூணாவது பாயிண்ட்டு, ஆணும் பெண்ணும் செவ்வாழைப்பழம் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா குழந்தை செல்வம் கிடைக்கும். கண் பார்வையும் ஒளி பெறும். செவ்வாழைப்பழம் அடிக்கடி நீங்கள் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டா கண் ஒளி பெறும். சரிங்களா? ஸ்ரீ பார்த்த சாரதி அவன் பாதமே கதி. Good morning. அவன் பாதமே கதி. நான் சொல்கிற பாயிண்ட்ஸை வியூவர்ஸ் எல்லாரும் கவனிங்க. என்னுடைய பிளேலிஸ்ட்டை போய் பாருங்கள், அதில் எக்கச்சக்கமான பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கேன். கல்யாணம் வர்றதுக்கு ரகு ராஜேஸ்வரி ரகு என்ன செய்யுங்க, செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு முழம் செவ்வரளி முருகருக்கு சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு உங்கள் பையனுடைய ஜெராக்ஸு ஜாதக ஜெராக்ஸு எடுத்து சாமி பாதத்தில் வச்சு பேர் நட்சத்திரம் சொல்லி பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை செய்தீங்கன்னா கல்யாணம் தேடியே வந்துடும். ராஜேஸ்வரி அதை முதல்ல செய்யுங்க. கடகராசி பூச நட்சத்திரத்துக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம், தொட்டதெல்லாம் தொடங்கும். உத்திரம் கன்னிராசி படிப்பாளியாக இருப்பாங்க, சொந்த வீடு இருக்கும், குறைவில்லாமல் இருப்பாங்க.
அம்பிகே ஜெகதம்பிகே அம்பிகே சாரதாம்பிகே அம்பிகே நான் உன்னை நம்பினேன். பாருங்க, நரசிம்மர் மடியில் மகாலட்சுமியை வச்சிருக்காரு. இந்த படத்தை நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கினா தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும், குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். பத்து பத்தொம்போது இருபது இருபத்தாறு அஞ்சும் முப்பத்தொன்று முப்பத்தொம்போது ஒம்பது மூணு பன்னிரெண்டு ரெண்டு ஒன்று மூணு. ஸ்ரீராமன் வந்து உங்களை டேட் ஆஃப் பர்த்துக்கு குரு வராரு. வியாழக்கிழமை தோறும் நீங்கள் குருவுக்கு போய் மூணு நெய் விளக்கு போட்டு உங்கள் பேர் சொல்லி நட்சத்திரம் சொல்லி பன்னிரெண்டு வியாழக்கிழமை அர்ச்சனை செய்யுங்க, கிடைக்கும். கிருத்திகை ரிஷபராசி சரோஜா. நீங்கள் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை போய் வணங்குங்க. சரோஜா. சொந்த வீடு அமைய பூமாதேவி முருகரை இருபத்தி ஓரு செவ்வாய்க்கிழமை செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு கும்பிடுங்க, அமைஞ்சிரும் வீடு. ஸ்ரீராமன் குரு பகவானை பன்னிரெண்டு வாரம் வணங்குங்க. மூணு நெய் தீபம் போட்டு உங்கள் பேர நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க, கிடைச்சிரும்.